விளக்கேற்றும் வீடு வீணா போகாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்து நல்லெண்ணெய், அது மாதிரி நெய், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஏற்றலாம். ரொம்ப கலப்பு எண்ணெய், ஐந்து எண்ணெய் தீபம், மூன்று எண்ணெய் தீபம் ஏற்றுறதுங்கிறது பரிகாரத்துக்காக பயன்படுத்தலாமே தவிர எல்லா நாட்களும் ஏற்றணுங்கிற அவசியம் இல்லை. முன்னொரு காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கோவில்கள்லையும் சரி வீடுகள்லையும் சரி இழுப்பை எண்ணெயை வந்து அதிகமாக பயன்படுத்தினாங்க. இழுப்பை எண்ணெய் மருத்துவ குணமும் உடையது. அதே மாதிரி இலுப்பை மரம் நிறைய சிவன் கோயில்களில், பழமை வாய்ந்த கோயில்களில் தலவிருட்சமாகவும் இருக்குது. இந்த இழுப்பை எண்ணெய் வந்து நெய் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து மஞ்சள் திரி போட்டு நம்ம வந்து ஏற்றும் போது குபேர சம்பத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இழுப்பை எண்ணெயை வீடுகளில் ஏற்றலாமான்னு கேட்டால் நிச்சயமாக ஏற்றலாம். குலதெய்வத்துக்கும் சரி சிவபெருமானுக்கும் சரி இழுப்பை எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றும் போது அவங்களுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நிறைய சிவன் கோயில்களில் இலுப்பை மரம் தலவிருட்சமாகவே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இலுப்பை எண்ணெயை நம்ம பயன்படுத்தி வரும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்லாம் விலகி நேர்மறையான ஆற்றல் வரும். நான் இன்னைக்கு புதுசாக இலுப்பை எண்ணெய் வாங்கியிருந்தேன். நிலைவாசலுக்கும் குலதெய்வத்துக்கும் செவ்வாய்க்கிழமை நல்லபடியாக விளக்கேற்றிட்டேன்.